Welcome to Durai kitchen. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வந்து இந்த நாலு கட்டு அளவுக்கு உள்ள பெரிய மார்க்கெட் கூடைக்கு எப்படி மூணு ஒயர் வச்சு கைப்பிடி போடலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து அடி நாற்பது போட்டிருக்கேன் இல்லைங்களா, நாற்பதில் ரெண்டு பக்கம் ஒரே அளவுக்கு இந்த நாட்டு வந்து நான் வந்து பதிமூணு வச்சுருக்கேன். பதிமூணுலேருந்து மூணு லைனில் அப்படியே பிறந்த ஒயரு வச்சு அடையாளப்படுத்திக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நான் மூணு ஒயரில் ரெண்டு கேப்லேயும் தான் வந்து கைப்பிடி போட போகிறேன். ஏன்னா இது வந்து நல்லா வெயிட் தூக்கிறதுக்காக எனக்கு என்கிட்ட அவங்க ஆர்டர் கொடுத்து இதை நான் அவங்க கேட்ட மாதிரி இதை நான் போட போகிறேன். அதனால் வந்து நல்லா இவ்வளோ பெரிய பேகுக்கு ரெண்டாவது வந்து நல்லா வெயிட் தாங்கணும். எது எவ்வளோ வெயிட் தூ போட்டாலும் ஓரளவுக்கு நல்லா அந்த பேக் வந்து வெயிட் தாங்கணும், கைப்பிடி வந்து வெயிட் தாங்கணும். அதனால் வந்து கொஞ்சம் அகலமாக போட்டுக்கலாம். மூணு பூவுக்கு நடுவில் இந்த கைப்பிடி வந்து போட போகிறேன். நாலு அடியில் நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒயர் எடுத்திருக்கேன். எட்டு ஒயர் எடுத்து மூணாவது லைனில் அப்படியே சொருகி முன்னாடி எப்படி பண்ணமோ அதே மாதிரி இழுத்து ரெண்டையும் சரி சமமாக பிடிச்சிக்கணும். பிரிஞ்சு வராமல் அப்படியே சேர்த்து பிடிச்சி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ மூணு ஒயர் நான் வந்து க்ரீனில் ரெண்டு ஒயரும் ப்ளூவில் ஒரு ஒயரும். ப்ளூ வந்து நடுவில் வரணும், இந்த க்ரீன் வந்து ரெண்டு பக்கம் உள்ளே மே மேலே வெளியே அந்த மாதிரி. ப்ளூ வந்து அப்போ தான் வந்து அந்த டிசைன் வந்து ஒரு பக்கமாக ப்ளூ தனியாக அந்த க்ரீன் தனியாக வரும். அதனால் ப்ளூ வந்து நடுவில் வச்சு வச்சுக்கலாம். நடுவில் வச்சு இப்போ பாருங்கள், இந்த மேல் ஒயர் வந்து கிட்டத்தட்ட நான் எட்டு அடி எடுத்திருக்கேன். கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, புதுசாக போடுறவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, கம்மியாக இருந்தால் அது இந்த கைப்பிடி ஒயர் பத்தலைன்னா அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வந்து எட்டு அடி எடுத்துக்கோங்க. எட்டு அடி எடுத்து ரெண்டு மூணு ஒயரையும் ஒன்றா சேர்த்து நம்ம உள் ஒயரை எப்படி சரிசமமாக பிடிச்சோமோ அதே மாதிரி சரிசமமாக இது வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போ உள் ஒயரை வந்து நம்ம ஒரு லப்பர் பேண்டு போட்டு கூட போட்டு அந்த ரெண்டு முகமும் ஒரே பக்கம் நடுவில் ஒரு இருக்கணும், தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கக்கூடாது, ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து லப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து மேல் ஒயரில் வந்து அந்த மூணு ஒயர் இருக்குது இல்லைங்களா, அந்த மூணு ஒயரை வந்து இப்போ ரெண்டையும் ஒரே மாதிரி நம்ம பிடிச்சி ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி லப்பர் பேண்டே போடலைனா கூட இந்த மாதிரி வந்து நம்ம ஒன்றா சேர்த்து விட்டுட்டு அந்த மேலே வச்சுருக்கிற மேல் ஒயரை வந்து நம்ம ஃபஸ்ட்டு சரிப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி போட்டு ஒரு லப்பர் பேண்டு இல்லைன்னா ஒரு நூல் ஏதாவது ஒன்று வந்து கட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து அப்படியே இந்த உள் ஒயரை உள்ளே இருக்கிற ஃபஸ்ட்டு இந்த க்ரீன் ஒயரை ரெண்டு பக்கமும் சேர்த்து பாருங்கள், கவனித்தாலே போதும். இந்த மாதிரி வந்து லாக் பண்ணிக்கணும். ப்ளூ ஒயர் மேலே ஃபஸ்ட்டு க்ரீனு, அப்புறம் ப்ளூவு, அப்புறம் மேலே இருக்கிற க்ரீனு. ரைட் சைடில் இருக்கிற ஒயர் வந்து ப்ளூவுக்கு அடியில் கொண்டு போகணும். அடுத்தது வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறத க்ரீனுக்கு அடியில், ப்ளூவுக்கு மேலே, க்ரீனுக்கு அடியில், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லாக் பண்ணிடணும். லாக் பண்ணால் தான் இந்த கைப்பிடி வந்து, இதுதான் வந்து இந்த கைப்பிடி போடுறதுனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பு வந்து நம்ம கரெக்டாக போட்டோமாவே இந்த கைப்பிடி வந்து ஈஸியாக போட்டுட்டு வந்துடலாம். இப்போ நல்லா லாக் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா இழுத்து பிடிச்சிக்கணும், லூஸ் வரக்கூடாது. இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு எந்த ஒயர் ஃபஸ்ட்டு இருக்குதோ அந்த ஒயர் எடுத்து லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு இருக்குது, ரைட் சைடில் கொண்டு வந்து அந்த க்ரீன் கலர் ஒயருக்கு நடுவில் கொண்டு வரணும். நடுவில் கொண்டு வந்து ப்ளூவை அடியில் கொண்டுட்டு போய் க்ரீனுக்கு அடியில் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு பாருங்கள், அப்படியே கவனிச்சாலே தெரியும். இப்போ இந்த போட்டு மறுபடியும் டைட் பண்ணிக்கலாம். இப்போ ரைட் சைடில் வந்து அந்த க்ரீன் ஒயரு ஃபஸ்ட்டாக இருக்குது. இப்போ அந்த சைடு எப்படி நம்ம போட்டோமோ அதே மாதிரி தான் ஒயர் வந்து பிரிஞ்சு போகாமல் நல்லா டைட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே போடுறப்பயே வந்து நல்லா ஒயரு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தூக்காத மாதிரி நல்லா நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஃபஸ்ட்டு இந்த ஸ்டார்டிங் வந்து இந்த கைப்பிடி வந்து நல்லா எல்லாத்தோடும் வந்து சேர்ந்து நல்லா லாக் ஆகி வரும். அப்படியே டைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு கையை ஒயர் வச்சு நம்ம போடுறப்ப இந்த மாதிரி லூஸாக போட்டாலும் டைட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுலேயும் டைட் பண்ணலாம், இருந்தாலும் அதில் வர மாதிரி இதில் ஓரளவுக்கு கொஞ்சம் அதில் போடுற மாதிரி இதில் போட முடியாது. இப்போ பாருங்கள், விரலை வச்சு ஒயர் வந்து ஏதாவது தூக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வே விரலை வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த ப்ளூ ஒயர் ரைட் சைடில் கொண்டு வந்து அடியிலேருந்து தான் கொண்டு வரணும். அடியில் கொண்டு வந்து இப்போ இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொண்டு வந்துடணும். இப்போ இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து அந்த லாக் பண்ணுறது கரெக்டாக நம்ம போட்டோமா அப்படி நான் அடுத்த வர ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து ஈஸியாக போட்டுட்டு வந்துடலாம். அடியிலேருந்து அப்படியே மேலே கொண்டு வந்து க்ரீனுக்கு க்ரீனை உள்ளே கொண்டுட்டு போய் அப்படியே நடுவில் கொண்டு வந்து லாக் பண்ணிக்கலாம். இதில் எதுவுமே நம்ம மாற்றி போடுறதில்ல. ஃபஸ்ட்டு எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் நல்லா பெருவிரலையும் ஆள்காட்டு விரலையும் வச்சு நல்லா டைட் பண்ணி பிடிச்சிக்கணும்.
இப்போ இதே மாதிரி வந்து இந்த கைப்பிடி வந்து பின்னிக்கிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், உள் ஒயர் வந்து ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வந்துச்சு. இப்போ நம்ம உள் ஒயர் நம்ம ஒன்றுமே பண்ணலை. நம்ம அப்படியே வந்து இந்த கைப்பிடி வந்து நல்லா பின்னிக்கிட்டு வரப்போ அதை ஒன்றா சேர்ந்து வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம போடுறப்ப தான் கொஞ்சம் விரிஞ்சிட்டு அதை நம்ம வந்து சரிப்படுத்த முடியாமல் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அப்புறமா ஒரு ரெண்டு லைன் மூணு லைன் அப்படியே பின்னோமா அதையெல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம போடுறப்பயே அதை சரிப்படுத்திக்கணும். ரெண்டு முகமும் ஒரே பக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம சரி பண்ணி போட்டோமா அது அப்படியே நமக்கு பின்ன பின்ன கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம அந்த ப்ளூ ஒயர் வந்து நடுவில் கொண்டு வந்தோம் இல்லைங்களா, அதை டிசைன் பாருங்கள் அப்படியே தனித்தனியாக வருது. அதனால தான் ஒயர் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போடுறப்ப கரெக்டாக வந்து நம்ம டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை வந்து அதை நம்ம கரெக்டாக நம்ம ஆர்டர் படி நல்லா அதை நம்ம செலக்ட் பண்ணி அதை எப்படி எந்த இடத்துல வைக்கணுன்றதை நம்மளை நல்லா தெரிஞ்சு போட்டோம்னா இந்த மாதிரி கைப்பிடி போடுறப்ப நல்லா டிசைனாக வரும். இப்போ இதே மாதிரி பின்னிட்டு வரலாம். நம்ம கைப்பிடி வந்து நமக்கு எந்த அளவுக்கு தடிமனாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உள் ஒயர் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய கைப்பிடியாகவே இருக்கும். அதனால் வந்து எட்டு ஒயர் எடுத்திருக்கேன். இதை விட கூட நம்ம ஒயர் வந்து கொஞ்சம் கம்மி கூட படுத்திக்கலாம். ஒரு ரெண்டு ஒயர் கம்மிப்படுத்தணுமா ஆறு ஒயர் வந்து கரெக்டாக இருக்கும். இதை விட கூட வந்து நம்ம கொஞ்சம் சின்னதாக போடுறப்ப அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது நல்லா பெருசாக நாற்பது சைஸ் வச்சு போட்டிருக்கிறதுனால நான் இவ்வளோ கைப்பிடி உள் ஒயர் வச்சு நான் போட்டிருக்கேன். இப்போ கைப்பிடி வந்து போட்டு முடிச்சிட்டும். நம்ம எப்பயுமே வந்து அந்த கைப்பிடிக்கு போடுற மாதிரி லாஸ்ட்டில் எந்த ஒயர் முடியுதோ அந்த ஒயர் வச்சு நம்ம அந்த நாட் போட்டு நல்லா இழுத்தோமா பிரிஞ்சு வராமல் நல்லா லாக் ஆயிரும். முன்னாடி எப்படி நம்ம பதிமூணு லைன் வந்து நம்ம மெஷர் பண்ணி இந்த கைப்பிடியை ஸ்டார்ட் பண்ணோமோ அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைட்லேயும் மெஷர் பண்ணி நம்ம வந்து இதை சொருகிக்கலாம்.
இந்த கைப்பிடி போடுறப்ப ரெண்டு கைப்பிடியும் போடுறப்ப ஃபஸ்ட்டு போடுறவங்க என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு போட்டுட்டு இந்த மாதிரி சொருகக்கூடாது. அந்த கைப்பிடி அப்படியே வச்சுட்டு ரெண்டு கைப்பிடியும் போட்ட பிறகு நமக்கு ஒரு இன்ச்சு டேப்பு இல்லைன்னா டேப்பு இல்லைன்னா இதே ஒயரை கூட ஒன்று கட் பண்ணி ரெண்டையும் கரெக்டாக நம்ம வந்து அளந்துக்கிட்டு அப்புறமா வந்து ரெண்டு பக்கமும் சொருகி உள்ளே சொருகி ஒயரெல்லாம் சொருகி கூடி வந்து நம்ம கைப்பிடி வந்து முடிச்சிக்கலாம். அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். ஏன்னா ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக வர்றது. இது வந்து அந்த மாதிரி செய்கிறப்ப இது நம்ம வந்து அதை ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா போய் நல்லா லாக் ஆயிடுச்சு. ரொம்ப பெரிய முடிச்சாவும் போடக்கூடாது. இப்போ நம்ம வந்து உள்ளே சொருகிட்டு இல்லைங்களா, ஃபஸ்ட்டு வந்து அந்த மேல் ஒயரு, மேல் ஒயர்னால் மூணு ஒயர் வச்சு மேலே பின்னிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த ஒயர் தான் வந்து ஃபஸ்ட்டு சொருகணும். அப்போ தான் வந்து கைப்பிடி வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ ரெண்டையும் பாருங்கள் ஒரே சமமாக வந்துருச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த மேல் ஒயரை வந்து ஃபஸ்ட்டு சொருகிக்கலாம். அந்த சொருகிறப்ப நல்லா அந்த கைப்பிடி கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூட நல்லா இழுத்து விட்டுட்டு நல்லா எல்லாம் ஒரே ஈவனாக நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி செஞ்சு அப்புறமா நம்ம அந்த மேல் ஒயர் வந்து சொருகணும். மேல் ஒயர் ஒயரை சொருகிட்டு அடுத்தது உள் ஒயர் வந்து அப்படியே சொருகிக்கலாம். சொருகி எல்லாத்தையும் சரி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒயர் வந்து நான் இப்போ வந்து ரெண்டு ஒயர் வந்து ரெண்டு லைன் வந்து கட்டியிருக்கேன். அப்போ தான் அந்த கைப்பிடி வந்து இப்படி தொங்கிட்டு இல்லாமல் மாதிரி இருக்கும். இந்த மே மேலே நம்ம போடுற கைப்பிடிக்கு எந்த குமிழும் வந்து நம்ம அடிக்க தேவையில்லை. ஏன்னா அது நாளாக நாளாக ஒரு மாதிரி துருப்பிடிச்சி அசிங்கமாயிரும். அதனால் வந்து இந்த மாதிரி நம்ம ஒயர் போட்டு கட்டிக்கலாம். அடியில் மட்டும் நம்ம வந்து இந்த குமிழ் அடித்தா போதும். குமிழ்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம அந்த ஒயர் கூட தேஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு அந்த பின்னு இருக்குது இல்லைங்களா சில்வரில், அந்த பின்னு தான் வந்து குமிழ்னு சொல்கிறோம். இப்போ கீழே அந்த கைப்பிடியை நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துல ஒரு நாட்டும் அதுக்கு மேலே ஒரு நாட் போட்டுக்கலாம். ரெண்டு நாட் போட்டால் இந்த கைப்பிடிக்கு வந்து கொஞ்சம் நல்லா கீழே இழுத்து போட்டிருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் கீழே இருக்குது. அதனால் ரெண்டு போட்டு கட்டுறப்ப நல்லா பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். நல்லா வெயிட்டும் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ரெண்டு பக்கம் நல்லா போட்டு கட்டி டைட் பண்ணிவிட்டு இதையும் சொருகி விட்டுக்கலாம். சொருகி விட்டுட்டு எல்லாத்தையும் கட் பண்ணோன்னா அவ்வளோதான். மூணு ஒயர் போட்ட முறுக்கு கைப்பிடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Durai Kitchen subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.